ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற கிடேரி வந்து 4 பல் கிடேரிங்க. நல்லா HF கிடேரி, ப்ரீடான கிடேரிங்க. இன்னொரு 10 நாள் பிடிக்கின்றிருக்கு. இன்னும் மடி ஃபுல்லாக வரும் ஈத்து மாடாட்டம். நல்ல பெருங்கூட்டான கிடேரி, நல்ல ஓவர் சைஸான கிடேரி, 4 பல் கிடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. காம்பு நல்ல மடிகாம்பு பொருசான கிடேரிங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள ஹைட்டான கிடேரி, நல்ல வெயிட் ஷாட்டான நல்ல நிறங்குறியான HF கிடேரிங்க. நல்ல ஜாதி கோலமான நல்ல கிடேரி பாருங்கள். கிடேரி நல்லா நீட் போக்கான நல்ல கிடேரிங்க. நல்ல மடிச்சட்டுள்ள கிடேரி. கிடேரி திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குமுங்க. நல்லா மேப்பு நல்லா இருக்குது. நல்ல வெயிட் ஷாட்டான பெருங்கூட்டான கிடேரிங்க. நல்ல கொம்பு தலையாக நல்ல கிளி கொம்பு, நல்ல நல்ல ஜாதி கோலமாக நல்ல கிடேரிங்க. இந்த மாடு கிடேரி பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். கிடேரி பாருங்க, நல்லா திங்கிறதெல்லாம் நல்லா திங்குங்க. நல்லா வெயிட் ஷாட்டாக நல்ல கிடேரி. இந்த கிடேரி பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.